திருடனின் மன மாற்றம். ஒரு சமயம் இரவில் சந்த் ஏக்நாத்தின் வீட்டிற்குள் சில திருடர்கள் புகுந்தனர். அந்த நேரத்தில் கீர்த்தனை கேட்க வந்திருந்த பெரும்பாலான மக்கள் வெளியேறிவிட்டனர். இருப்பினும் தொலைதூர கிராமத்திலிருந்து வந்த சிலர் இரவு முழுவதும் ஏக்நாத்தின் வீட்டில் தங்கியிருந்தனர். இரவு வெகு நேரமாகிவிட்டது, அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு திருடர்கள் ஏக்நாத்தின் வீட்டிற்குள் நுழைந்து, அங்கு கண்ட பொருட்களை ஒவ்வொன்றாக சேகரிக்கத் தொடங்கினர். அப்போது ஏக்நாத் மகாராஜ் தனது படுக்கையில் இருந்து எழுந்து, தனது அறையில் இருந்த பகவானின் சிலையின் முன் அமர்ந்து, கண்கள் மூடி தியான நிலையில் இருந்தார். திருடர்கள் தங்கள் பொருட்களை எடுத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறும்போது, ஏக்நாத் சிலையின் முன் அமர்ந்திருப்பதைக் கண்டு பதற்றமடைந்தனர். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கு யாரும் இல்லை. திருடர்கள் அமைதியாக வெளியேற முயன்றபோது, ஏக்நாத் மகாராஜ் திடீரென்று கண்களைத் திறந்தார். இதைக் கண்ட திருடர்கள் அமைதி இழந்து, பீதியில் சமநிலையே இழந்து, திருடப்பட்ட பாத்திரங்கள் மற்றும் பிற பொருட்கள் தரையில் விழுந்தன. ஏக்நாத் மகாராஜ் இதைக் கண்டு எழுந்து திருடர்களை அணுகினார். அவர் அவர்களிடம், நீங்கள் யார், உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்று கேட்டார். திருடர்கள், நாங்கள் இங்கு திருட வந்தோம், இந்த பாத்திரங்களை எடுத்துச் செல்கிறோம் என்று பதிலளித்தனர். இதைக் கேட்ட ஏக்நாத் மகாராஜ், நீங்கள் விரும்பினால் இந்த பாத்திரங்களையும் வேறு சில பொருட்களையும் எடுத்துச் செல்லலாம். ஆனால் நீங்கள் இப்போது எடுத்துச் செல்வது வேறு கிராமத்திலிருந்து கீர்த்தனைக்காக வந்து, தாமதமாகிவிட்டதால் இங்கே நின்றவர்களுக்குச் சொந்தமானது. தயவு செய்து அவர்களின் பொருட்களை விட்டுவிட்டு, உங்களுக்கு தேவையானதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். முதல் நாள் சத்சங்கத்திற்குச் செல்லும் ஒருவர் தனது செருப்புகள் திருடப்பட்டால், நான் இனி ஒருபோதும் சத்சங்கத்திற்குச் செல்லமாட்டேன் என்று நினைப்பார். கீர்த்தனைக்காக வந்தவர்கள் திருட்டுக்கு ஆளாகக் கூடாது என்று ஏக்நாத் மகாராஜ் விரும்பினார். எனவே திருடர்கள் தங்கள் பொருட்களை விட்டுச் செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். இதைச் சொன்ன பிறகு, அவர் தனது மோதிரத்தை எடுத்து திருடர்களிடம் கொடுத்து, நீங்கள் இங்கே விட்டுச் செல்லும் பொருட்களுக்கு ஈடாக இந்த மோதிரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். ஏக்நாத் மகாராஜின் புத்திசாலித்தனத்தையும் நம்பிக்கையையும் பார்த்து திருடர்கள் மனம் மாறினர்.
சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கையிலிருந்து இதுபோன்ற பல கதைகள் உள்ளன. இந்த கதைகளுக்கு பின்னால் உள்ள அர்த்தத்தை புரிந்துகொள்வது முக்கியம். கதைகளின் சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு நபரும் ஒரே கதையை வெவ்வேறு முறையில் வழங்குகிறார்கள். உதாரணமாக, சில கதைசொல்லிகள் கதைகளை அற்புதமான முறையில் வழங்குகிறார்கள். அத்தகையவர்களுக்கு பஞ்சமில்லை. உண்மையில், கதை கதாபாத்திரங்களின் நிலையை, அவர்களின் உணர்வு, அவர்களை அத்தகைய முடிவுகளை எடுக்க அனுமதித்தது என்பதை வெளிப்படுத்துகிறது. அவர்களின் பக்தி, அவர்களை நள்ளிரவில் தியானிக்க வழிவகுத்தது. இந்த உணர்வு அல்லது பக்தியிலிருந்து என்ன வெளிவருகிறது என்பதுதான் முக்கியம். நீங்கள் தினமும் தியானம் செய்யும்போது, அதிலிருந்து என்ன வெளிவருகிறது என்பதுதான் முக்கியம். உங்கள் உணர்வு அப்படியே இருந்தால், உங்கள் முடிவுகள் சரியானவை என்பதை நிரூபிக்கின்றன. அதனால்தான் கடவுள் உங்களுக்காக முடிவுகளை எடுக்கும்போது, அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை என்று கூறப்படுகிறது. கடவுள் என்ன செய்தாலும் எப்போதும் சரியானது, ஏனென்றால் அவர் என்ன செய்தாலும் அது உண்மையிலேயே அவசியம். தனிநபர் தன்னை தனித்தனியாகக் கருதும் அகங்காரம் எதையும் செய்வதில்லை. மேலும் தனிநபர் ஏதாவது செய்யும்போதுதான் சரி, தவறு என்ற கேள்வி எழுகிறது. எனவே கடவுள் செயல்படும்போது, அவர் எப்போதும் சரி, தவறுக்கு அப்பாற்பட்டவர். சந்த் ஏக்நாத் தனது அன்பான நடத்தை மூலம் அந்தத் திருடர்களை கூட காப்பாற்றினார். நீர் ஒரு பாறைக்கு வலிமை அளிப்பது போல, துறவிகளின் நடத்தை துன்மார்க்கத்தை வெல்லும் சக்தியைக் கொண்டுள்ளது. இதற்கு உதாரணங்கள் பல துன்மார்க்கர்களின் வாழ்க்கையில் காணப்படுகின்றன. துன்மார்க்கரின் துன்மார்க்கம் துன்மார்க்கரின் சகவாசத்தால் மட்டுமே அதிகரிக்கிறது. ஆனால் ஒரு துன்மார்க்கரின் சகவாசத்தால், அதே துன்மார்க்கன் ஒரு பண்பாளனாக மாற முடியும். ஏக்நாத் மகாராஜின் தாராள மனப்பான்மையால், அந்தக் திருடர்கள் திருடுவதைக் கைவிட்டு, நல்லொழுக்கமுள்ள வாழ்க்கையை வாழத் தொடங்கி, ஏக்நாத் மகாராஜின் பக்தர்களாக மாறினர். அடுத்த பதிவில் சீஷயத்துவத்தின் சோதனை கேட்கலாம்.